என்னங்க?
ம்.
என்னங்க? இன்னைக்கு சீக்கிரமா ஆபீஸ்க்கு போகணும்னு சொன்னீங்க, இன்னும் தூங்கிட்டு இருக்கீங்க?
ம். டைம் என்னாச்சு?
8 ஆயிடுச்சுங்க.
ஆ, 8 ஆயிடுச்சா?
ஆ. ம்.
சரி, நான் போய் குளிச்சு ரெடி ஆகிட்டு வந்துடுறேன்.
ம்.
நீ சீக்கிரமாக டிஃபன் ரெடி பண்ணி வை.
ம்.
ம், ஓகே, எல்லாம் கரெக்டாக இருக்கு. சுமி, சுமி, சுமி,
இதோ வந்துட்டேன். சொல்லுங்க.
நான் ஆஃபீஸ் போயிட்டு வந்துடுறேன். நீ கொஞ்சம் ஜாக்கிரதையா இரு.
ம். சரிங்க.
தெரியாத ஆளுங்க யாராவது வந்தாங்கன்னா அவங்ககிட்ட எதுவும் பேசிட்டு இருக்காத, சரியா?
ம். சரிங்க.
பாய்.
பாய்.
ம்.
வணக்கம் மேடம்.
வணக்கம், சொல்லுங்க.
மேடம், நாங்க ஃபன்னுக்காக ஒரு கேம் கிரியேட் பண்ணியிருக்கோம்.
ஆஹா.
இதுல இருக்கிற பிஸ்கட்டை ஒவ்வொன்னா எடுத்து நீங்க சாப்பிடணும். நீங்க சாப்பிடுற ஒவ்வொரு பிஸ்கட்டுக்கும் 1000 ருபீஸ் கொடுக்குறோம். நீங்க எவ்வளவு பிஸ்கட் வேணாலும் சாப்பிடலாம். ஒவ்வொரு பிஸ்கட்டுக்கும் 1000 ருபீஸ் கிடைக்கும் மேடம்.
அப்படியா? இந்த கேம் ரொம்ப சூப்பர் கேமா இருக்கே.
அப்படிங்களா மேடம்? அப்ப கேமை ஸ்டார்ட் பண்ணுங்க.
ம். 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 அ. ம். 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 அ. ம். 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 ம்.
ம்.
ம். என்ன கதவு திறந்து கிடக்கு? என்ன பண்ற உள்ள? சுமி, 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 ஏய் சுமி, சுமி, ச்ச. சுமி, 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 என்னாச்சுமா உனக்கு? எந்திரி. என்னாச்சு சுமி? என்ன இப்படி கிடக்குற? ஏய்,
என்னங்க, நீங்க ஆபீஸ் போனதுக்கு அப்புறம் ஒருத்தன் வந்தாங்க. அவன் என்ன நாசம் பண்ணிட்டு போயிட்டாங்க. ஐயோ!
ஐயோ, எத்தனை தடவை படிச்சு படிச்சு சொல்லிட்டு போனேன், ஜாக்கிரதையாரு ஜாக்கிரதையாருன்னு. தினமும் நியூஸ் பேப்பர்லயும் டிவிலையும் இந்த மாதிரி எத்தனை நியூஸ் வருது. அடுத்தவங்க வீட்டுல நடக்கும்போது அது நமக்கு பெருசா தெரியாது. இப்ப எங்க எது நடக்குதுன்னே தெரியறதில்ல. இந்த சமூகத்துல நாம தான் கொஞ்சம் ஜாக்கிரதையா இருக்கணும் சுமி. அட கடவுளே. சரி, நடந்தது ஏதோ நடந்து போச்சு. நீ முதல்ல கிளம்பு, போலீஸ் ஸ்டேஷன் போய் கம்ப்ளைண்ட் கொடுத்துட்டு வரலாம். இந்த மாதிரி பொறுக்கையெல்லாம் சும்மாவே விடக்கூடாது.